சீன போர் நிதி வசூலில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியில் அதிக நிதி வசூலித்து கொடுத்தது கோவை மாவட்ட சிவாஜி ரசிகர்கள்தான். காங்கிரஸ் பேரியக்கத்தின் வரலாற்றை பதிவு செய்ய முயலும் எந்த காங்கிரஸ் தலைவர்களும் சிவாஜியையும் சிவாஜி மன்றத்தையும் புறக்கணித்து எழுதுவதை வாடிக்கையாகவே கொண்டிருப்பதால் இந்த உண்மைகள் உறக்கத்தினுள் வீழ்ந்தன. காலம் கடந்தாலும் உழைப்புகள் அதன் பெயரைச் சொல்லும். காங்கிரஸில் சிவாஜியின் உழைப்பு இப்போது பெயர் சொல்லத் தொடங்கியிருக்கிறது. தமிழுக்கும் தமிழினத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் மபொசி நடத்திய போராட்டங்கள் அவரை கையெடுத்து வணங்கச் சொல்கிறது என பொது உடைமை கட்சி தலைவர்களில் ஒருவரான ஜீவா ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருப்பார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தாறாம் நாள் மயிலாப்பூர் பொன்னுச்சாமி சிவகாமி தம்பதியருக்கு மகனாக பிறந்த ம.பொ. சிவஞானம் படிப்பின் மீது எல்லளவும் பிடிப்பில்லாத காரணத்தால் மூன்றாம் வகுப்போடு படிப்பை மூட்டை கட்டி வைத்தார். ஆயினும் அவருக்குள் இருந்த தனித்திறமையால் பின்னாளில் தமிழ், ஆங்கில மொழிகளில் புலமை பெற்று பல நூல்களை எழுதினார். சிலப்பதிகாரத்தை பற்றி இவர் எழுதிய பல நூல்கள் தமிழனின் இலக்கிய பெருமைகளை உலகிற்கு கொண்டு போனது. சிலம்பு செல்வர் என்ற பட்டத்தை மாப்போசிக்கு வழங்கி அகமகிழ்வு கொண்டார் சேதுப்பிள்ளை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசு திட்டத்தின் கீழ் இந்தியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட அதிகாரத்தை பிரித்தானிய அரசு வழங்கியது. ஆளும் பிரித்தானிய அரசின் கீழ் இந்தியர்கள் அடிமை போல ஆட்சியில் பங்கு பெறும் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தது. இந்திய தேசிய காங்கிரஸ் இரட்டை ஆட்சி முறையை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீதி கட்சி வெள்ளையர்களுக்கு வளைந்து கொடுத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றது. பத்தாண்டுகள் கழித்து இரட்டை ஆட்சி முறையின் நிறைகுறைகளை ஆராய பிரித்தானிய அரசு குழு ஒன்றை அமைத்தது. பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினராக விளங்கிய சர் ஜான் சைமன் தலைமையில் ஏழு பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இக்குழுவில் இடம் பிடித்தனர். எக்காரணம் கொண்டும் இந்தியர்கள் இக்குழுவில் இடம் பிடித்துவிடக்கூடாது என்பதில் ஆங்கில அரசு தெளிவாக இருந்தது. ஆங்கில அரசின் பித்தலாட்டத்தனத்தை காந்தி முழு வேகத்துடன் எதிர்த்தார். சைமன் குழுவை இந்தியாவுக்குள் நுழைய அனுமதிக்கக்கூடாது என்பதை முன்னிறுத்தி போராட்டங்களை தொடர்ந்தார். இந்தியா முழுவதும் காந்தி எழுப்பிய அலை எதிரொலித்தது. இதன் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் மூன்றாம் நாள் இந்தியா வந்த சைமன் குழு கடுமையான மக்கள் எதிர்ப்பை சந்தித்தது. சென்னையில் சைமன் குழுவை எதிர்த்து மபொசி போராட்டங்களை நடத்தினார். நெஞ்சில் தீரமும் வேகமும் கொண்ட மபொசியின் சீற்றம் வெள்ளையர்களை யோசிக்க வைத்தது. சிறைக்கு மபொசியை அனுப்பி அகமகிழ்ந்து கொண்டது ஆங்கில அரசு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆங்கில அரசை கடுமையாக சாடி துண்டறிக்கைகளை வீதி வீதியாக மபொசி வழங்கினார். சும்மா இருப்பவர்களை கூட தேச துரோக வழக்கில் சிறைக்கு அனுப்பி கொண்டிருந்த ஆங்கில அரசு மபொசியை விட்டு வைக்குமா? கடுமையான சட்டத்தின் கீழ் அவரை கைது செய்து சிறைக்கு அனுப்பியது. தமிழ் மாணவர் மன்றம் என்ற அமைப்பை தொடங்கிய மபொசி மாநில சுயாட்சி கோரி தன் பரப்புரையை ஆரம்பித்தார்.
தமிழ்நாட்டில் மாநில சுயாட்சி கொள்கைக்காக ஒலித்த முதல் குரல் மபொசியின் குரலாகவே இருந்தது. தமிழர்களின் உணர்வுகளும் உணர்ச்சிகளும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் திராவிட இயக்கங்களுக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு களம். அரசியல் லாப கணக்கை பார்க்கும்போது மட்டும் இவ்விரு இயக்கங்களும் தமிழரின் மேல் பரிவு காட்டும். தமிழீழத்தில் தமிழினம் கேட்பாரற்று கொடூர அழிவை சந்தித்ததற்கு இவ்வியக்கங்கள் தான் காரணம். தொடக்க காலத்தில் இருந்தே தமிழனை ஏமாற்றும் யுக்திகளைத்தான் இவ்விரு இயக்கங்களும் கையில் எடுத்து பயணித்துக் கொண்டிருக்கின்றன. மபொசியின் தமிழ் வேகம் இவ்விரு இயக்கங்களுக்கும் ஒருவித எதிர்ப்பு இறுக்கத்தை உருவாக்கியது. மாநில சுயாட்சியை முன்னிறுத்திய மபொசியை இக்கட்சிகள் கண்டுகொள்ள மறுத்தன. வேற்று கிரகவாசி போல வேற்றுமையோடு அவரை பார்த்து ஒதுக்கின. தமிழ் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத இவ்விரு இயக்கங்களையும் தள்ளி வைப்பதுதான் முறை என்ற எண்ணத்தில் மபொசி இவர்களுக்கு எதிராக தமிழ் முரசு என்ற பத்திரிகையை ஆரம்பித்து தன் எதிர்ப்பை சொன்னார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ராஜாஜி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க காங்கிரஸ் பேரியக்கத்திற்காக தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார் மபொசி. உண்மையாய் உழைப்பவர்களை காங்கிரஸ் பேரியக்கம் அங்கீகரிப்பதில்லை என்பது நடைமுறை. மபொசியும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. தேர்தலில் கடுமையாக உழைத்த மபொசி தேர்தல் வெற்றிக்கு பின் புறம் தள்ளப்பட்டார். நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி வஞ்சகம் செய்யும் மனநிலையில் காங்கிரஸ் இருந்ததால் மபொசியிடம் இருந்த தேசிய உணர்வு மௌனம் கொள்ள தமிழ் உணர்வு மட்டும் தனித்து நின்று துடித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு மொழிவாரி மாநிலமாக தமிழகம் பிரிக்கப்பட்ட பொழுது தமிழகத்துக்கு சொந்தமான பல பகுதிகள் அண்டை மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டன. அப்படி நம்மிடமிருந்து பிரிக்கப்பட்ட பகுதிகளில் திருத்தணியும் ஒன்று. திருத்தணியை தாய் தமிழகத்திற்கு திருப்பி கொண்டு வர வேண்டும் என்ற வேட்கையில் மல்லாங்கிழார் என்பவர் தலைமையில் போராட்டம் வெடித்தது. மக்கள் துணையோடு நடந்த இப்போராட்டம் உச்சத்தில் இருக்கும்போது மல்லாங்கிழார் திடீரென்று மரணமடைய மபொசி அப்போராட்டத்தை கையில் எடுக்கும் சூழல் ஏற்பட்டது. காங்கிரஸ் சித்தாந்தத்தில் ஊறியவராக இருந்தாலும் எல்லை மீட்பு போராட்டத்திற்கு ராஜாஜி பெரிதும் உதவினார். திருத்தணி மீட்பு போராட்டத்தில் ராஜாஜியின் பங்கு மிகவும் முதன்மையானது. பலகட்ட போராட்டங்களுக்கு பின் திருத்தணியை தமிழகத்தோடு இணைத்து கொள்ள நேரு ஒப்புதல் வழங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் ஒன்றாம் நாள் திருத்தணியை முறைப்படி தமிழகத்தோடு இணைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காமராஜர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த பக்தவச்சலம் முறைப்படி திருத்தணியை பெற்றுக்கொண்டார். திருத்தணியை மீட்க மபொசி நடத்திய போராட்டங்களுக்கு நிதியுதவி வழங்கியவர்களில் சிவாஜியும் ஒருவர். சிவாஜியின் பங்கு இப்போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல பெரிதும் உதவியது. தமிழ் தமிழ் என்று வாய்கிழிய பேசும் எந்த அரசியல் தலைவர்களாவது எல்லை மீட்பு போராட்டத்திற்கு நிதியளித்தார்களா என்றால் இல்லை என்ற பதில்தான் ஓங்கி ஒலிக்கும்.
ஆனால் சிவாஜி வாரி கொடுத்தார். திருத்தணியை மீண்டும் தமிழகத்தோடு இணைக்கும் நாளன்று மிகப்பெரிய விழா ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள். இவ்விழாவில் மாப்போசிக்கு பாராட்டு மழை குவிந்தது. சிவாஜி தனது மன்ற தோழர்களை திருத்தணி நோக்கி திருப்பினார். மாப்போசிக்கு எல்லையிலிருந்து மாபெரும் வரவேற்பு கொடுத்து அழைத்து போக அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யச் சொன்னார். கேரளத்து செண்டை மேளம், ஆந்திர தனி மேளம், தமிழ்நாடு மேளம், கரகாட்டம், ஒயிலாட்டம், மானாட்டம், சிலம்பாட்டம், தீயாட்டம், தேவராட்டம், வான வேடிக்கை என மாப்போசியின் வரவேற்பு ஊர்வலம் அமர்க்களப்பட்டது. சிவாஜி ஆளுயர மாலையை மாப்போசிக்கு அணிவித்து எல்லை ஓரத்திலிருந்து ஊருக்குள் ஊர்வலமாய் அழைத்து வந்தார். திருத்தணி தாய் தமிழகத்தோடு இணையும் விழாவிற்கான செலவுகளில் பெரும் பகுதியை சிவாஜி ஏற்றுக்கொண்டார். தன் மீது சிவாஜி காட்டிய அன்பை கண்டு மாப்போசி கண்கலங்கி விட்டார். எல்லை மீட்பு களத்திலும் சிவாஜி என்ற லட்சியவாதியின் கரம் இருந்தது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழக அரசியல் பக்கத்தில் சிவாஜி என்ற பெயரின்றி எந்த தலைவர்களின் வரலாற்றையும் முழுமையாக பதிவு செய்ய முடியாது. ஆனால் இங்கே வரலாறுகளை பதிவு செய்தவர்கள் திராவிட மாயையில் மூழ்கி கிடந்ததால் சிவாஜியின் பங்களிப்பு அவர்களுக்கு தெரிந்தும் மறைத்தார்கள் என்பதே உண்மை. மனோகரா படத்திற்கான வசனத்தை கருணாநிதி எழுதி எல் வி பிரசாத்திடம் காட்டிய பொழுது வசனம் திருப்தியில்லை என குறைப்பட்டு வேறு ஒருவரை வைத்து வசனம் எழுதலாமா என யோசித்தார். சிவாஜி அவ்வசனத்தை பேசி காட்டிய பின்புதான் வசனத்தின் வலிமை எல் வி பிரசாத்துக்கு புரிந்தது. கருணாநிதியின் வசனத்திற்கு உயிர் கொடுத்த சிவாஜியை திராவிட இதழ்கள் கண்டுகொண்டதே இல்லை. காரணம், அவர்கள் மனதில் எழுதப்பட்டிருக்கும் ஒருவித அரசியல் மாயை. தமிழக களத்தில் மாயைகளின் சித்து விளையாட்டில் உண்மைகள் தானே தற்கொலை செய்து கொண்டன. சிவாஜி என்ற உண்மையும் மாயைகளின் சித்து விளையாட்டில் மறைக்கப்பட்டது. ஒருமுறை இந்திய இராணுவ வீரர்களுக்கு நிதி திரட்ட ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இரத்த தானம் எனப்படும் குருதி கொடை பற்றி விழிப்புணர்வு இல்லாத காலம் அது. குருதி கொடை வழங்குவது பெரிய பாவச் செயலாகவும் பயங்காட்டும் நிகழ்ச்சியாகவும் பார்க்கப்பட்டது. குருதி கொடை செய்ய யாரும் முன்வந்ததில்லை. குருதி கொடையை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் இராணுவ வீரர்களுக்கு நிதி திரட்டவும் சிவாஜியின் ஏற்பாட்டில் அந்நிகழ்ச்சி உறுதி செய்யப்பட்டிருந்தது. சிவாஜி தனது மனைவி கமலா அம்மாளுடன் வந்து குருதி கொடை வழங்கினார். சிவாஜியின் மன்றத்து பிள்ளைகளும் சிவாஜியை தொடர்ந்து குருதி கொடை வழங்கினார்கள். தமிழக அரசியல் களத்தில் ஒரு மன்றம் நடத்திய முதல் குருதி கொடை முகாமாக இந்நிகழ்வு அமைந்தது. இராணுவ வீரர்களுக்காக நிதி திரட்ட ஒரு பெரிய பெட்டி அந்த அரங்கத்தில் வைக்கப்பட்டிருந்தது. சிவாஜி முதல் ஆளாக இருபத்தையாயிரம் ரூபாயை அந்த பெட்டியில் நிதியாக போட்டார். அவரை தொடர்ந்து கமலா அம்மையார் பத்தாயிரம் ரூபாயும் சிவாஜியின் தம்பி சண்முகம் பத்தாயிரம் ரூபாயும் நிதியாக அப்பெட்டியில் போட்டார்கள். சிவாஜி மன்ற தோழர்கள், சிவாஜியின் நண்பர்கள் என அனைவரும் நிதியை வாரி குவிக்க சுமார் இரண்டு லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபாய் நிதியாக குவிந்தது. ஒரு நடிகரின் மன்றம் இராணுவ வீரர்களுக்காக நிதி திரட்டி தேசிய உணர்வை வெளிப்படுத்திய நிகழ்வு இதுதான் முதல் முறை.
விசில் அடிச்சான் குஞ்சுகள் என அடையாளமிடப்பட்ட மன்றங்கள் மத்தியில் அரசியல் பட்டறையாக தனது மன்றத்தை மாற்றி காட்டியவர் சிவாஜி. பல தலைவர்களுக்கு சிவாஜி மன்றம்தான் அரசியல் பள்ளிக்கூடமாக விளங்கியது. அரசியலை பற்றி எழுதுகின்றவர்கள் சிவாஜி என்ற பக்கத்தை புரட்டாமல் பயணிப்பதை கௌரவமாக நினைக்கிறார்கள். திராவிட தலைவர்களை மட்டுமே கூவி கூவி விற்கும் இவர்களுக்கு தேசியத்தின் பக்கம் நின்ற சிவாஜி தேவையற்ற பொருளாக தெரிந்திருக்கலாம். ஆனால் திறமைகள் திரைக்குள் வைத்தாலும் கிழித்து எழும்பும் என்பது அவர்கள் அறியாத புதினம். சிவாஜி இந்த பெயருக்கு பின்னால் எத்தனை பேரின் முகவரிகள் உருவாக்கப்பட்டது என்பதை தேடி புரட்டினால் மலைத்து போகும் அளவிற்கு மறைக்கப்பட்ட உண்மைகள் எழும். காங்கிரஸ் கட்சி தோழர்கள் கண்ணுக்கு தெரியாத வடநாட்டு தலைவர்களை உயர்ந்தோராக பாவித்து சொந்த மண்ணின் புதல்வர்களை உதறிவிட்டார்கள். அப்படி அவர்கள் எட்டிவிட்ட சிவாஜிதான் அவர்களின் அடையாளம் என்பது அவர்களுக்கு தெரியாமல் போனதுதான் விந்தை. தொடரும்.